வணக்கம்ங்க. இது வந்து உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு சின்ன பதிவு தாங்க இது. ஆனால் இதில் ஏகப்பட்ட நன்மைகள் அடங்கியிருக்கு. என்ன பதிவுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த செடி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா துத்தி செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு நம்மளுக்கு அதாவது கிராமத்தில் வந்துட்டு நிறைய ரோட்டோரத்துல நிறைய வந்துட்டு விளைஞ்சிருக்கும். இந்த கீரை வந்துட்டு ஏகப்பட்ட மருத்துவ பயன்கள் இருக்குது. இது நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் அத்தனை வகையான ஒரு மருத்துவ பயன்கள் அடங்கியிருக்கு. ஆனால் நம்ம இதை கண்டுக்கவே மாட்டோங்க. இதை யாரும் வந்துட்டு நம்மளுக்கு கடைகளில் விற்க மாட்டாங்க. அப்புறம் இந்த கீரையெல்லாம் நம்மளுக்கு தெருவோரங்களில் விற்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கூட எடுத்துகிட்டு வந்து விற்க மாட்டாங்க. ரோட்டு ஓரத்தில் இந்த நில பரப்பில் இந்த வயல் வெளியில் தானாக காடு மாதிரி மலைஞ்சு கிடக்கும். என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துத்தி செடி. இந்த துத்தி செடி வந்து எதுக்கான ஒரு மெடிசன் மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மலச்சிக்கல். நிறைய பேருக்கு இன்னைக்கு அதுதானங்க பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. காலையில் எந்திரிச்சோடனே இயற்கை உபாதையை வந்துட்டு யார் ஒருத்தவங்க நல்லபடியாக வந்து கழிக்கிறாங்களோ அவங்களுடைய உடல் மிகவும் ஆரோக்கியமான உடலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஃபஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய முந்தைய நாளுடைய இயற்கை கழிவுகள் மறுநாள் நம்மளுக்கு வெளியே போனாதான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதுதானே முக்கியமான விஷயம். அதுக்கு இந்த மெடிசன் வந்துட்டு ரொம்ப ரொம்ப உகந்ததுன்னு சொல்லலாம். இந்த வந்து துத்தி இலையை வந்துட்டு என்ன பண்ணலாம், ஒரு 5-6 இலையை எடுத்து கொஞ்சம் ஒரு தேங்காய் சில்லு, தேங்காய் பத்தன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்து காலையில் வெறும் வயிறில் 5-6 துத்தி இலை எடுத்து ஒரு தேங்காய் பத்தை வச்சு நல்லா மென்று, அதாவது கர கர கரன்னு நல்லா நம்மளுடைய பல்லில் உமிழ் நீரோட நல்லா மெல்லணும். எப்பவுமே டக்கு டக்குன்னு முழுங்கக்கூடாது. நல்லா கூழாக நல்லா மாடு அசைப்போடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாடு மாதிரி நல்லா நம்மளுடைய பல்லில் இந்த துத்தி இலை ஒரு 5, தேங்காய் சில்லு ஒரு, அதாவது தேங்காய் பத்தை ஒரு 2 வச்சு நல்லா மென்று அந்த உமிழ்நீர் நல்லா சாப்பிடுங்க. தொடர்ந்து 15 நாள் சாப்பிடுங்க, மலச்சிக்கல் சரியாக போகும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த துத்தி இலையை வந்துட்டு நம்ம வந்துட்டு கூட்டு செய்யலாம். கூட்டு நம்ம கீரை கூட்டு செய்வோம், காய் கூட்டு செய்வோம் இல்லைங்களா, அதே மாதிரி கூட்டு செய்து சாப்பிட்லாம். இந்த துத்தி பூ வந்துட்டு நல்லா வந்துட்டு ஒரு சூப்பு மாதிரி வச்சு குடிக்கலாம். இல்லாட்டினா மூலிகை மாதிரி நாட்டு சர்க்கரையை போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். இதில் ஏகப்பட்ட மருத்துவ பயன்கள் உள்ளடங்கி இருக்குது. நாம தான் இதை கண்டுக்கவே மாட்டோங்க. ஏன்னா சும்மா விலை மதிப்பு, அதாவது குப்பையில் விளைஞ்சு கிடக்கும், குப்பையில் விளைஞ்சு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுக்க மாட்டோம். ஆனால் இதில் வந்துட்டு அவ்வளோ ஒரு மருத்துவ பயன்கள் இருக்குது. நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எனக்கு இது கண்ணுக்கு கிடைச்சது இந்த துத்தி இலை. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதுனால உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. இந்த பதிவை பிடிச்சிருந்தா நீங்களும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த இலை கிடைச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது மலச்சிக்கல் இருக்கிறவங்க தான் சாப்பிடணும் அவசியம் கிடையாது. ரெகுலராகவே நீங்கள் ஒரு வாரம் தொடர்ந்து சாப்பிட்டாலுமே நாள்பட்ட உடலில் இருக்கிற குடல் புண்ணு, குடலில் இருக்கிற அழுக்குகள் எல்லாமே கழிவாக வந்துட்டு நம்மளுக்கு வெளியேறும் அப்படின்றத நம்பர் 1 மூலிகை இந்த துத்தி இலை. இந்த பூ பாருங்கள், இவ்வளோ மஞ்சள் கலரில் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே பாருங்கள். Okay friends, take care, tata, bye.